சிங்கம்புணரி அருகே மீன்பிடி திருவிழாவில் மீன்பிடிக்க வந்து உயிரிழந்த சமையல் மேஸ்திரி. கூட்ட நெரிசலில் சிக்கிய ஆம்புலன்ஸ். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே மட்டிக்கரைப்பட்டி மட்டிக்கண்மாயில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்ற மாபெரும் மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. இந்த மீன்பிடி திருவிழாவில் புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், திருச்சி மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். அப்போது சிங்கம்புணரி தாலுகா எஸ் புதூர் ஒன்றியம் கேசம்பட்டியைச் சேர்ந்த சாமியாடியும் சமையல் மேஸ்திரியுமான பாலசுப்பிரமணியன், வயது 45, இளைய மகளை கூட்டிக் கொண்டு மீன்பிடி திருவிழாவில் கலந்து கொண்டார். மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது திடீரென பாலசுப்பிரமணியன் தலைகுப்புற தண்ணீருக்குள் விழுந்ததாக கூறப்படுகிறது. உடனடியாக அருகில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நபர்கள் மீட்டு 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவித்தனர். 108 ஆம்புலன்ஸ் பாலசுப்பிரமணியனை மீட்பதற்காக வந்தபோது மட்டிக்கண்மாயிலிருந்து ஒரே சமயத்தில் பொதுமக்கள் மீன்களை பிடித்துவிட்டு இருசக்கர வாகனங்களிலும் பாதசாரிகளாக நடந்தும் வெளியேறியதால் சாலை முழுவதும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதனால் ஆம்புலன்ஸ் செல்ல முடியாமல் சிக்கி தவித்து சுமார் 15 நிமிடங்கள் கழித்து பாலசுப்பிரமணியன் இருந்த இடத்தை அடைந்தது. உடனடியாக அவரை மீட்டு சிங்கம்புணரி அரசு தாலுகா தலைமை மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் பாலசுப்பிரமணியன் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். உடனடியாக அவரது உடலை மீட்டு பிரேத பரிசோதனை அறைக்கு அனுப்பி வைத்த சிங்கம்புணரி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்த சமையல் மேஸ்திரியான பாலசுப்பிரமணியனுக்கு 21 வயதில் ஒரு மகனும் பள்ளியில் படிக்கும் 2 மகள்களும் உள்ளது குறிப்பிடத்தக்கது.